ஈஸியாக டூ வீலர் ஓட்டணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோவில் சின்ன சின்ன டிப்ஸ் நிறைய இருக்குது. ஒவ்வொரு செகண்டும் டிப்ஸ் இருக்குது. நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்கலாம்.
ஹாய் டியர்ஸ், வணக்கம். நான் சங்கீதா. இது Dhinam Thorum. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா டூ வீலர் எப்படி ஓட்டுறது அப்படிங்கிற வீடியோ தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணி போகிறேன். நீங்கள் ஃபஸ்ட் இன்றைக்கி தான் டூ வீலர் ஓட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய டிப்ஸ் இருக்குது. இது எப்படி ஓட்டலாம், எப்படி மூவ் பண்ணலாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஓட்ட ஸ்பீட் பிரேக்கில் எப்படி ஏற்றலாம், ஸ்டாண்டெல்லாம் எப்படி போடலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான். ஹாய் டியர்ஸ், வணக்கம். நான் சங்கீதா. இது Dhinam Thorum. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ வீலர் எப்படி ஈஸியாக ஓட்டுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணி போகிறேன். நிறைய டிப்ஸ் எல்லாம் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி டூ வீலர் ஓட்டுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம எப்படி ஸ்டாண்ட் போடுறது அப்படிங்கிற பார்க்கலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா செல்ஃப் ஸ்டார்ட் வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னா ஸ்டாண்டு போட்டு தான் நம்ம வந்து கிக்கர் அடிக்கணும். அது எப்படி அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு சில லேடிஸ் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக ஓட்டுவாங்க, ஆனால் ஸ்டாண்டு போட தெரியாது. இன்னைக்கு நான் இப்போ எப்படி ஸ்டாண்டு ஈஸியாக போடுறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பக்கத்தில் வந்துருமா.
ம்.
இப்போ இந்த மாதிரி இருக்குன்னா இப்படி பிடிச்சிருக்கிறோமா, நல்லா ஃபுல் எடுக்கிறியா மாதிரி கவர் பண்ணுங்க. அப்படி லைட்டாக இந்த மாதிரி ரைட்டு எடுத்து லைட்டாக இப்படி வச்சு இப்படி அமுத்துனீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அது மேலே வந்துடும். இன்னொருக்கா நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இப்போ நான் இப்படி பிடிச்சிருக்கேன். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், ரொம்ப கஷ்டம் இல்லை. லைட்டாக நம்ம அழுத்தினாலே போதும், அதுவே மேலே வந்துடும். ஒவ்வொருத்தர் ஸ்டாண்ட் போட முடியாது, இழுக்க முடியாதுமாங்க, அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்படி புது வண்டியாக இருந்தாலும் சரி, பழைய வண்டியாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய வெயிட்டான வண்டியாக இருந்தாலும் நம்ம ஈஸியாக போட்டுடலாம். எப்படின்னா இப்போ லைட்டாக இப்படி வச்சுட்டு, நான் சும்மா தான் காலை வச்சிருக்கேன், ரொம்ப அழுத்தவெல்லாம் இல்லை. லைட்டாக இங்கே பிடிச்சிக்குங்க, தூக்கம்லாம் வேண்டியதில்லை. நம்ம அழுத்தினாலே இது மேலே வரும். இப்படி வச்சுட்டு இப்படி போட்டிங்கன்னா அதுவே வந்துடும். ரொம்ப டைட்டாலாம் இருக்காது. ஈஸியாக லைட்டாக நம்ம வந்து இப்படி அழுத்தினாலே இங்கே பிடிச்சுக்கணும், சாயாமல் இருக்க அப்படியே வந்துடும். இன்னொருக்கா வேணாலும் நான் போடுறேன். இப்படி வச்சுட்டு கொஞ்சம் பக்கத்தாடி வேணா வந்து
ம்.
இப்படி வச்சுட்டு பாருங்க, ரொம்ப காலெல்லாம் ரொம்பலாம் இல்லை, சும்மா வச்சுட்டு இப்படி போட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும். ஓகேவா? ஈஸியாக இதை நீங்கள் போட்டு சும்மா இருக்கையில போட்டு போட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இல்லைன்னா ஒரு சில இடத்துல எல்லாம் போய் வண்டி நமக்கு சப்போஸ் செல்ஃப் ஸ்டார்ட்டு ஒர்க் ஆகலை அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி கிக்கரில் தான் அடிக்கணும். இந்த மாதிரி அடிக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சென்டர் ஸ்டாண்டு போடணும். அதுக்கு இன்னொருத்தர் ஹெல்ப் வேணும். நம்ம இப்படியே பழகிலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாண்ட் போட்டு பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வாங்க அடுத்தடுத்து என்னன்னு பார்க்கலாம். வண்டியில் ஏறி உட்காந்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். சாவி கீ போட்டாச்சு. இப்போ இது வந்து செல்ஃப் ஸ்டார்ட்டுங்கிறதுனால நம்ம செல்ஃப் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ என்ன பண்ணணும்னா லைட்டாக இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு, லைட்டாக ரொம்ப அழுத்த வேண்டியதில்லை, சும்மா லைட்டாக இப்படி க்ளோஸ் பண்ணிவிட்டு
க்ளோஸ் பண்ணிட்டு.
இப்படி ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ நம்ம மூவ் பண்ண போகிறோம். மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் என்னென்ன இருக்குன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம், அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா ஆரனு, இது வந்து நம்ம இண்டிகேட்டர், லெஃப்ட்டு ரைட்டு போடுவோம்ல அந்த இண்டிகேட்ரு. மறுபடியும் இது இப்படி க்ளோஸ் பண்ணிங்கன்னா ஆஃப் ஆயிரும். இது வந்து light, high beam low beam போடுவோம்ல, ஏதோ பாஸ் ஆக அந்த மாதிரி இது இந்த மாதிரி லைட்டு. அதுக்கப்புறம் இது வந்து ஃப்ரண்ட் பிரேக்கு இந்த பக்கம், அதாவது நம்மளுக்கு ரைட் சைடு இருக்குல்ல, இது வந்து ஃப்ரண்ட் பிரேக்கு ரைட் சைடு, இது வந்து பேக்கு. நம்ம லேடிஸ் எல்லாம் என்ன பண்ணுவோம்னா அதிகமாக பேக் பிரேக் தான் பிடிப்போம். லேடிஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பேக் தான் அதிகமாக வந்து பேக் பிரேக் தான் பிடிப்போம். ரெண்டையும் ஒட்டுக்காவும் அப்ளை பண்ண மாட்டோம், ரொம்ப எமர்ஜென்சினா தான் பண்ணுவோம், இல்லைன்னா லைட்டாக தான் பிடிப்போம். ஆனால் எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்து ஃப்ரண்ட்டு பிடிக்கக்கூடாது. நம்ம ஃப்ரண்ட்டை அழுத்தணும், பேக்கை பிடிக்காம ஃப்ரண்ட்டை மட்டும் அழுத்தணும் அப்படின்னா சல்லுன்னு இந்த மாதிரி முன்னாடி போய் விழுகிறோம், இல்லைன்னா டக்குன்னு போய் இப்படி இடிப்போமே அந்த மாதிரி ஆகிடும். அதனால் எடுத்ததே ஃப்ரண்ட்டு வந்து பிடிக்கக்கூடாது. லைட்டாக பேக்கை பிடிச்சிட்டு தான் நீங்கள் நிற்கிற ஸ்டேஜில் வந்து லைட்டாக ஃப்ரண்ட்டை பிடிச்சிங்கன்னா தான் நிற்கும். நீங்கள் பேக்கை பிடிக்காம ஸ்ட்ரைட் எடுத்ததையுமே வெறும் ஃப்ரண்ட்டை மட்டும் நம்ம பிடிக்கவே கூடாது. அதனால் பேக்கை பிடிச்சிங்கன்னா கொஞ்சம் ஷேப்பாக இருக்கும். அதுக்கு வேண்டி தான் பேக்கை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டை பிடிச்சிங்கன்னா வண்டி ஸ்மூத்தாகவும் நிற்கும், லைட்டாக சேக் ஆகாமல் ஸ்மூத்தாக போய் நிற்கும். அதனால பேக்கை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நிறுத்துறதா இருந்தால் ஃப்ரண்ட்டை பிடிங்க. எடுத்ததையும் ஃப்ரண்ட்டை நீங்கள் ஃப்ரண்ட் பிரேக்கை பிடிச்சிடாதீங்க. இப்போ நம்ம வந்து இப்போ எப்படி மூவ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். எடுத்தையுமே பார்த்தீங்கன்னா வண்டி சாயும், அதிகமாக வந்து ரைட் சைடு தான் சாயும், லெஃப்ட்டை விட ரைட்டு தான் சாயும். வண்டி எப்படி ஓட்டுறது அப்படிங்கிறது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஹெல்மெட் போட்டுக்கங்க. எப்பவுமே ஹெல்மெட் போட்டு ஓட்டுறதான் சேஃப்டி. நான் வந்து இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், இது ஆக்சுவலாக ஒரு சைட்டு போட்ட இடத்துல நான் உங்களுக்கு ஓட்டி காமிக்கிறேன். அதனால நான் ஹெல்மெட் போடல. இதே மெயின் ரோட்டில் ஓட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டுக்குங்க. இப்போ இந்த ஆக்சுவலாக நீங்கள் பழகுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி சைட்டில் இதுனாலும் சரி, காருனாலும் சரி, டூ வீலர்னாலும் சரி, இந்த மாதிரி சைட் போட்ட இடத்துல ஓட்டிங்கன்னா லெஃப்ட் ரைட்டு திரும்பறக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். நம்ம மெயின் ரோட்டில் பழகிறத விட இந்த மாதிரி பழகிட்டீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு எப்போ எந்த அளவுக்கு ஓட்டுறீங்க, லெஃப்ட் ரைட் எங்கே சாயுது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கலாம். எப்பவுமே இந்த மாதிரி இடத்துல ஓட்டினா மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் கிடையாது, நம்மளும் கொஞ்சம் ஈஸியாக பழகலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்டேலாம் ஓட்ட வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும், எல்லாம் பார்க்குற வேடிக்கை பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பழகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், யாரும் இருக்க மாட்டாங்க, நீங்கள் ஈஸியாக பழகிக்கலாம். இப்போ நான் எப்படி மூவ் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்கிறேன். எடுத்ததையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பீடாக வந்து இது பண்ணிடக்கூடாது. லைட்டாக இதில் ஆக்சுவலாக பிரேக்கில் கை வச்சுட்டு ஓட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் லைட்டாக வச்சுக்கலாம். நீங்கள் ஸ்டார்டிங் பழகுறீங்க தானே, அப்போ அதனால நீங்கள் லைட்டாக இப்படி கை வச்சுக்கோங்க. பிடிக்கணும்னு அவசியம் இல்லை, கையை மட்டும் வச்சுக்கலாம். வச்சுட்டு லைட்டாக மூவ் பண்ணணும் மெல்லமாக. ஃபஸ்ட்டு கொஞ்சம் நீங்கள் ஃபீல் பண்ணணும், அதை எவ்வளோ முறுக்குனா எப்படி போகுது அப்படிங்கிறத. நீங்கள் லைட்டாக இப்படி முறுக்குனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும். இப்போ நான் பிரேக்கெல்லாம் பிடிக்கல, ஆனால் நான் முறுக்குறேன் பாருங்கள். இப்போ இப்படி போகுதா, நான் பிரேக்கே பிடிக்கல, பார்த்தீங்களா இப்படி போகுதா.
இந்த ஸ்பீடில் தான் நீங்கள் பழகணும். எடுத்ததையுமே பொழுதுக்கு நீங்கள் டக்கு டக்குன்னு பிரேக்கெல்லாம் பிடிக்க வேண்டியதில்லை. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா லைட்டாக, ரொம்ப இல்லை, லைட்டாக இதை வந்து லைட்டாக திருப்புனீங்க அப்படின்னாலே ஆக்சிலேட்டர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சும்மா திருப்பிட்டே முறுக்கிட்டே இருப்போம் நல்லா. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ரைஸ் பண்ணிகிட்டே இருப்போம். இப்படி விட்டு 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 ரைஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன் சவுண்டு. இந்த மாதிரி ஓட்டக்கூடாது, ஒரே லெவலில் ஸ்மூத்தாக ஓட்டுற மாதிரி ஓட்டணும். அப்போ தான் உங்களுக்கு வண்டி வந்து லைட்டாக ஷேக் ஆகாது. பாருங்க, இப்படி லைட்டாக ஒரே மாதிரி இந்த ஒரு காலை நான் மேலே வச்சுருக்கேன், லெஃப்ட்டு மட்டும்தான் நான் கீழே வச்சுருக்கேன் பாருங்க. இப்போ நம்ம வண்டியை மூவ் பண்ணணுமா, ரெண்டு சைடு கால் வச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு சிலர் பண்ணுற தப்பு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டைட்டாக பிடிச்சிக்குவாங்க. இந்த மாதிரி டைட்டாக பிடிக்கிற ஆக்சிலேட்டர் பிடிக்கிறப்ப வண்டி எங்கே டைட்டாக பிடிக்கிறோமோ அந்த பக்கம் சாயும். சும்மா லைட்டாக பிடிச்சிங்கன்னா போதும். ஒரு சிலர் டைட்டாக பிடிச்சிட்டு மெல்லமாக திருப்பினா ஸ்பீடாக தான் போகும். அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா பிடிக்கிறதே பார்த்தீங்கன்னா லைட்டாக சும்மா பிடிச்சாலே போதும். என்ன பண்ணுவோம், பயத்தில் ரொம்ப டைட்டாக பிடிப்போம். நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு கிரிப்பு வேணும், அதுக்காக பிடிச்சா போதும். நம்ம ரொம்ப டைட்டாக பிடிச்சிட்டு முறுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. லைட்டாக பிடிச்சிங்க அப்படின்னாலே போதும். இப்போ உட்கார்றதும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து இப்படி சாஞ்சிட்டு ஓட்டுவாங்க பழகில, இந்த மாதிரி சாஞ்சுக்குவாங்க. ஸ்ட்ரைட்டாக இடுப்பு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இருக்கும். இந்த பாடி இந்த மேல் அப்பர் பாடி மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாஞ்சிட்டு ஓட்டுவாங்க. அதெல்லாம் இதான். ஆக்சுவலாக நீங்கள் உட்கார்றது ரிலாக்ஸாக உட்காந்துட்டு அழகாக இப்படி நேராக உட்காந்துட்டு, ஒரு சிலர் ஓட்டுறப்ப நம்ம கீழேயே பார்ப்போம். ஸ்டார்டிங் அது எல்லாத்துக்குமே இருக்கிறதா. ஓட்டுற பார்த்தீங்கன்னா இப்படி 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 பார்த்துட்டே ஓட்டுவோம். அப்படியெல்லாம் இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக பார்க்கணும், இங்கெல்லாம் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம ஸ்ட்ரைட்டாக பார்த்துட்டு ஓட்டினா போதும். அப்படியே பழகிலேயே இப்படி பழகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஸ்பீடு அதையும் பண்ணணும். இப்போ நான் பாருங்க, நான் இப்படியே போடுறதா அப்படியே என்ன பண்ணுறோன்னா நெக்ஸ்ட் ஸ்டெப், அதாவது நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லு இதே மாதிரி ஓட்டிட்டீங்க அப்படின்னா ரெண்டாவது நாள் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு வந்து எந்த சைடு சாயுதோ, இப்போ இந்த காலை தூக்கி மேலே வச்சுட்டோம். வச்சுட்டு ஃபுல்லோடு இந்த பக்கம் இப்படி கொடுத்துட்டோம்னா ஃபுல் ஒரு சைடே வண்டி சாயும். இங்கே எப்படி நம்ம லைட்டாக வச்சோமோ பேலன்ஸ் பண்ணுமோ அதே மாதிரி இந்த பக்கம் சும்மா லைட்டாக நேராக இருக்கிற மாதிரி. ரொம்ப இப்படியெல்லாம் நீங்கள் ஊனுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சைடாக வண்டி சாயும். இப்போ இந்த மாதிரி லைட்டாக வச்சுட்டு இந்த ஒரு கால் மேலே வச்சிருக்கிறோமா, இப்போ மூவ் பண்ணணும். நீங்கள் லைட்டாக ரொம்ப போட்டு அழுத்த, சும்மா லைட்டாக ஒரு சப்போர்ட்டுக்கு தான் நம்ம வச்சுருக்கோம். இப்போ மூவ் பண்ணுறோம், இப்படியே மூவ் பண்ணுறீங்க. இதுதான் பழகுறீங்க. இப்படியே நம்ம பழகணும் அப்படின்னா இப்படியே நீங்க ஒவ்வொரு காலா எடுத்து வச்சுதான் பழகணும். இப்போ இந்த காலை வச்சாச்சு. அடுத்த அதாவது நெக்ஸ்ட் டே நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இது வந்து தேர்ட் டே பழகலாம். நீங்க ஒரே நாள்லயே டக்கு நல்லா எடுத்துலாம் ஓட்டிட முடியாது. ஆக்சுவலாக எனக்கு வந்து சைக்கிளே ஓட்ட தெரியாது. ஒரு சிலர் சொல்லுவாங்க சைக்கிள் ஓட்ட தெரியாதுன்னா ஸ்கூட்டி ஓட்ட முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. டூ வீலரே ஓட்ட முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. எனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியாது. ஆனால் எனக்கு இப்போ வரைக்கும் சைக்கிள் ஓட்ட தெரியாது, ஆனால் ஸ்கூட்டி ஓட்டுவேன். அந்த மாதிரி தான். அதனால நீங்கள் சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சாதான் பழகணுங்கிற அவசியம் கிடையாது. சைக்கிள் ஓட்ட தெரியலனாலும் நம்ம ஈஸியாக டூ வீலர் ஓட்டலாம். இப்போ நான் சொன்ன மாதிரியே இப்படி மெல்லமாக மூவ் பண்ணுவோம். இந்த மூவ் பண்ணுறப்ப என்ன பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடு நம்ம கால் கீழே வச்சிருக்கிறோம்ல, இப்படி நடக்கிற மாதிரி தான் ஓட்டணும். எடுத்து கால் நீங்கள் வந்து மேலே தூக்கி வைக்க முடியாது. ஒரு நாள் ஃபுல்லுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி தான் பழக வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரி மெல்லமாக இருக்கணும். பாருங்க, பிரேக்கெல்லாம் பிடிக்கல, இதே ஸ்பீடு தான். உங்களுக்கு வந்து அந்த கண்ட்ரோல் கிடைக்கணும். வண்டி ஒரே மாதிரியே இப்படியே நல்லா ரெண்டு காலையுமே நான் ரெண்டு சைடுமே கால் ஊனி தான் நடக்கிற மாதிரி தான் நடக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி இப்படிதான் நடக்கிறேன். இந்த மாதிரி நடந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் தூரம் நீங்க நடந்தீங்கன்னா ஏதோ ஒரு பக்கம் வண்டி சாயிற மாதிரி இருக்கும். நடக்கையிலேயே பழகுறப்ப இந்த மாதிரி மூவ் ஆகுறப்ப இப்படி வண்டி சாயிற மாதிரி இருக்கும். அப்ப எந்த பக்கம் சாயுதுன்னு பார்த்துட்டு கரெக்டா நீங்க பேலன்ஸ் பண்ணிக்கணும். இல்ல இந்த பக்கம் சாஞ்சா இந்த பக்கம் நீங்க கரெக்டா அந்த காலை பேலன்ஸ் பண்ணிட்டு லைட்டா இப்படி மூவ் பண்ணுங்க. இல்ல உங்களுக்கு ரொம்ப பயமா இருந்ததுன்னா லைட்டா இதுல நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி பிரேக் பிடிச்சிட்டே ஓட்டக்கூடாது, சும்மா கை வச்சுக்குங்க. டப்புன்னு உங்களுக்கு சாயிற மாதிரி ஏதோ ஸ்பீடா போற மாதிரி இருந்ததுன்னா இப்படி பிடிச்சிங்க அப்படின்னா வெறும் இந்த பிரேக்கை மட்டுமே நீங்க அப்ளை பண்ணா நின்னுக்கும். ஏன்னா நீங்க ஒரு அளவுக்கு ஸ்லோவா தான் போவீங்க, எடுத்து ஸ்பீடாலாம் போக மாட்டோம். இப்போ போகிறப்ப பாத்தீங்கன்னா இதை மட்டும் கூட நீங்க பிடிச்சிக்கலாம். இப்போ நான் மறுபடியும் மூவ் பண்றேன் பாருங்க. இப்போ இந்த காலை ரெண்டு காலையும் வச்சுட்டு இப்படியே தான் பழகணும். நீங்க ஸ்ட்ரைட்டா இதுல ஓட்டி பழகணும். அதுக்கப்புறம் தான் நீங்க ஒரு கால் எடுத்து வைக்கணும். இப்படியே தான் நீங்க வந்து ஸ்லோ ஸ்பீட்ல ஓட்டி பழகணும். எடுத்து ஸ்பீடால ஓட்ட முடியாது. நீங்க இந்த ஸ்லோ ஸ்பீட்ல நீங்க கண்ட்ரோலா ஓட்டி பழகிட்டீங்க அப்படின்னா டக்குன்னு காலை தூக்கி வச்சுக்கலாம் நம்ம. உங்களுக்கு கொஞ்சம் இப்போ ஒரு நாள் ஃபுல்லு நீங்க அதே மாதிரி ஓட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் நம்மளுக்கு கண்ட்ரோல் கிடைச்ச மாதிரி இருக்கும். கொஞ்சம் மூவ் ஆகும் வண்டி. எப்படி மூவ் ஆகும்னா இப்படி இப்போ இந்த அளவுக்கு ஓட்டுறீங்கன்னு வைங்களேன். இப்படி ஓட்டுறீங்க அப்படின்னா நீங்க டே 2க்கு போயிடலாம். இந்த மாதிரி ஓட்டுனீங்க அப்படின்னா நீங்க ரெண்டாவது நாள் என்ன பண்ணணும் அப்படின்னா எடுத்ததையுமே இந்த எடுத்ததையும் காலை தூக்கி மேலே வச்சிடக்கூடாது, மெல்ல மெல்லமாக தான் வைக்கணும். ஏன்னா எடுத்ததே கால் இப்படி வச்சீங்கன்னா இப்படி தான் சாயும். அதனால நீங்க என்ன பண்ணலாம்னா லைட்டா இந்த காலை இப்படி மூவ் பண்றப்ப இந்த காலை மட்டும் கொஞ்சம் லைட்டா இப்படி தூக்கி உங்களால பேலன்ஸ் பண்ண முடியுதான்னு பார்க்கணும். பேலன்ஸ் பண்ண முடியலன்னா இப்படி நீங்க காலை ஊனிக்கலாம். ஆனா ஃபுல்லு காலை மிதிக்க கூடாது, லைட்டா இப்படி தூக்கிக்கிங்க இந்த ஒரு காலை. இந்த பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தூக்கிட்டு இப்ப ஃபுல்லா நான் சொன்ன மாதிரி கீழே வந்து காலை ஃபுல்லு இந்த மாதிரி இல்லாம லைட்டா இந்த மாதிரி தூக்கிக்கிங்க. தூக்கிட்டு இப்படி மூவ் பண்ணணும். இந்த காலை ஒரு காலை மட்டும் ஊன்னா போதும். லெஃப்ட் சைடு மட்டும் பேலன்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இப்படி இல்லை உங்களுக்கு சாயுதுன்னா டக்குன்னு காலை வச்சுக்கலாம். ஃபுல்லு இப்படி தூக்கி எடுத்துட்டு வைக்க முடியாது. இப்படி லைட்டா வந்து பாத்தீங்கன்னா இப்படி காலை இப்படி எடுத்துட்டே ஓட்டணும். அதுக்கப்புறம் வேணா இந்த ஒரு காலை இப்படி தூக்கி வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும்னா உங்களுக்கு சப்போஸ் இல்லை இது காலை நீங்க தூக்கி வச்சுட்டு இந்த மாதிரி ஓட்டுறீங்கன்னா இப்போ என்ன பண்ணலாம்னா, இப்போ இந்த காலை நீங்கள் நல்லா தூக்கி வச்சு ஓட்டிட்டீங்க அப்படின்னா தான் நீங்கள் அடுத்தது இந்த காலை தூக்கி வைக்க முடியும். இப்போ லெஃப்ட்டை தூக்கி வைக்கணும். இப்போ என்ன பண்ணலாம்னா, இப்படி மூவ் பண்ணுறோமா, இப்படி மூவ் பண்ணுறப்ப ஃபர்ஸ்ட் எடுத்தது இந்த காலை வச்சிருங்க, அப்புறம் இந்த கால். அப்பதான் உங்களுக்கு பேலன்ஸ் கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி ஓட்டுங்க. இப்போ ஆக்சுவலாக ஒரு 3 நாள் ஓட்டுங்க. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக ஓட்ட தான் பழகிருப்போம். இன்னும் பார்த்தீங்கன்னா டேர்னிங்ல இதே வந்து லெஃப்ட் சைடு ஈஸியாக திருப்பிடுவோம். ரைட் சைடு நம்மளால பெருசாக திருப்ப முடியாது, டக்குன்னு வண்டி சாயும். அதுக்கு எல்லாமே நிறைய டிப்ஸ் இருக்குது, நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸ்பீடு பிரேக்கில் ஏற்றுவோம். ஒவ்வொருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பீடு பிரேக் ஏறினா வண்டி சாயும், அந்த மாதிரி இருக்கும் நம்ம பழகில. அதுக்கும் நிறைய டிப்ஸ் இருக்குது. ஈஸியாக ஒரு ரெண்டே டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா அழகாக லெஃப்ட் ரைட்டு ஸ்பீடு பிரேக் எல்லாம் ஏற்றிடலாம். அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இன்னைக்கு நீங்கள் வந்து புதுசாக பழகுறீங்க அப்படின்னா அது ஒரு 3 நாள் இதை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஸ்ட்ரைட் ரோட்டில் ஓட்டி பழகுங்க. ஸ்ட்ரைட்டாக நீங்கள் ஓட்டி பழகுனீங்க அப்படின்னாலே ஸ்மூத் டிரைவிங்காக, அதாவது வண்டியை வந்து அதனால ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரி ரோட்ல ஓட்டுங்க. இந்த மாதிரி ரோட்ல ஓட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நமக்கு ஒரு படபடப்பு பயமெல்லாம் இருக்காது. ஒரு சில எனக்கு நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தேன், என்ன பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஸ்ட்ரீட் ரோட்டு எல்லாம் பார்க்குறாங்க, தெரிஞ்சவங்க பார்க்குறாங்க, நம்ம கீழே விழுவோம் சாய்வோம் அப்படின்ட்டுலாம். ஆக்சுவலாக நான் வண்டி ஓட்டி போனேன், சைக்கிளே ஓட்ட தெரியாமல் நான் கீழேயே விழுகவே கிடையாது, விழுகாம தான் ஓட்டி போனேன். கீழே விழுந்தாதான் ஓட்டி பழக முடியும்னாலாம் சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையவே கிடையாது. அந்த மாதிரி எல்லாம் எதுவும் கிடையாது. நம்ம ஈஸியாக கீழே எல்லாம் விழுகணுங்கிற அவசியமே கிடையாது. நம்ம நல்லா நம்மளே பார்த்தீங்க அப்படின்னா விழுகாம ஓட்டலாம். இதே ஸ்ட்ரீட் ரோட்ல எல்லாம் ஓட்டினா உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். இந்த மாதிரி ஏரியானா யாரும் பார்க்க மாட்டாங்க, நம்ம இஷ்டத்துக்கு ஓட்டலாம், உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும் ஓட்டுறதுக்கு. அதனால இந்த மாதிரி யாருமே இல்லாத இடத்துல ஓட்டி பாருங்க. இப்போ இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஓட்டிட்டு இருந்தாங்க, இப்பதான் இல்லை. நம்மள மாதிரியே பழகுறவங்க நிறைய பேர் இங்கேயும் ஓட்டுவாங்க. அதனால அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு கஷ்டமா இருக்காது. இந்த மாதிரி ஏரியாலாம் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஒரு 3 நாள் தொடர்ந்து எடுத்து ஒரே நாள்ல கண்டிப்பா ஓட்டவே முடியாது. First day, second day, third day நான் இன்னைக்கு சொல்லியிருக்கேன். அடுத்து லெஃப்ட் ரைட்டு ஸ்பீடு பிரேக்ல எப்படி ஓட்டலாம் அப்படிங்கறத சொல்றேன். அடுத்தடுத்த வீடியோ பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கொடுங்க. Thank you, Tata, bye by.